பஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதலை தொடர்ந்து இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் பதுங்கியிருக்கும் பயங்கரவாதிகளை அழித்து வருகிறது. பயங்கரவாதிகளின் பதுங்கு குழிகள் இந்திய குண்டு மழைக்கு சின்னா பின்னமாகி வருகிறது. நேற்று இரவு முதல் இந்திய எல்லையோர மாநிலங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ட்ரோன் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்தியாவும் தக்க பதிலடி கொடுத்து பதில் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. நேற்று நடந்த தாக்குதலில் காஷ்மீர் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் பாதுகாப்பு படை வீரர் முரளி நாயக் வீரமரணம் அடைந்தார். அவருக்கு வயது இருபத்தைந்து. ஆந்திரா சத்யசாய் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ராணுவ வீரர் முரளி நாயக்கின் மறைவுக்கு அவரது குடும்பத்தினரிடம் போனில் இரங்கல் தெரிவித்தார். தாய்நாட்டிற்காக தனது உயிரை தியாகம் செய்த முரளியின் தியாகத்தை முழு நாடும் நினைவில் கொள்ளும் என்றும் சந்திரபாபு கூறியுள்ளார். முரளி நாயக் குடும்பத்தினரை அமைச்சர் சவிதா நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி மாநில அரசு சார்பில் ஐந்து லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார். கோரண்ட்லா நகரின் முக்கிய சந்திப்பில் வீர ஜவான் முரளி நாயக் சிலை அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் சவிதா கூறியுள்ளார்.
ఈ ఐదు లక్షలు పది లక్షలు కోట్లు. నువ్వు ధైర్యం ఉండు తల్లి. అమ్మ అమ్మ నీ కొడుకు. అమ్మ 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 నువ్వు వీర వీర మాతవే, వీర మాతవి నువ్వు.